இந்த உலகில் உள்ள பல எண்ணில் அடங்காத மர்மங்களுக்கு விடை கண்டுபிடிக்க ஆராய்ச்சியாளர்களும் இன்று வரையிலும் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்காங்க. இவ்வாறு ஆராய்ச்சியாளர்களால் தீர்வு காணப்பட்டதாக சொல்லப்படும் மூணு மர்மங்களை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamilinfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Iron pillar of Delhi. டெல்லியில் உள்ள கியூப்டு மினார் இந்தியாவின் மிக உயர்ந்த கோபுரங்களில் ஒன்றாகும். இங்கு சுமார் ஆறாயிரம் கிலோ எடையுள்ள கிபி நானூத்தி ரெண்டில் கட்டப்பட்ட இரும்பிலால் ஆன தூண் ஒன்று இருக்கு. சுமார் ஆறாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு பழமையான இந்த இருபத்தி மூணு அடி தூண் மழை வெயில் என்று அனைத்து கால நிலையிலும் தாங்கி இன்று வரையிலும் துருப்பிடிக்காமலே உள்ளது. இந்த மர்மம் நிறைந்த தூணை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் தூணின் மேற்பரப்பில் உள்ள crystalline iron, hydrogen phosphate, hydrate மற்றும் மேக்னடைட் போன்ற துரு எதிர்ப்பு தனிமங்கள் தான் இந்த இரும்பு தூண் இன்றளவும் துருப்பிடிக்காமல் உள்ளது என தெரிவித்துள்ளனர். ஸ்டோன் ஹெஞ்ச். இங்கிலாந்தில் உள்ள பண்டைய உலக அதிசயங்களில் ஒன்றாக ஸ்டோன்ஹெஞ்ச் இன்றளவும் விளக்க முடியாத பல மர்மங்களை கொண்டுள்ளது. அதிலும் குறிப்பாக இருபத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு டன் எடை கொண்ட இங்குள்ள சிறப்புமிக்க கிரானைட் கற்கள் அனைத்தும் நூத்தி ஐம்பது மைல் தொலைவில் உள்ள பிரேசிலி ஹில்ஸ் என்ற மலைப்பகுதியில் இருந்து கொண்டு வந்து உள்ளனர். தற்போது பார்ப்பதற்கு வேண்டுமானால் மிக சாதாரணமாகவே தெரியும் இது உண்மையில் கட்டப்பட்டது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகும். இவ்வளவு தொலைவில் இருந்து அந்த காலங்களில் வாழ்ந்த மக்கள் எவ்வாறு இதனை கொண்டு வந்திருப்பார்கள் என்பது தற்போது வரை ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. இருப்பினும் இதற்கான தீர்வை சில செயல்முறைகளின் அடிப்படையில் தற்போது வெளியிட்டு உள்ளனர். அதாவது உருளக்கூடிய மரத்தினாலான அமைப்புகளின் மீது இந்த கற்களை வைத்து எளிமையான முறையில் அவ்வளவு தொலைவில் இருந்து இழுத்து வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதற்கான செயல்முறையில் தொள்ளாயிரம் கிலோ எடையுள்ள கல்லை பத்து பேர் சேர்ந்து மணிக்கு ஒரு மைல் வேகத்தில் நகர்த்தியதும் காண்பித்துள்ளனர். இருப்பினும் இந்த ஸ்டோன்ஹெஞ்ச் யாரால் எதற்காக கட்டப்பட்டது என்பது இன்னுமே மர்மமாகவே உள்ளது. எகிப்து பிரமிட்ஸ். பலாயிரக்கணக்கான வேலையாட்கள் இரவு பகல் பாராமல் பல நூற்றாண்டுகளாக லட்சக்கணக்கான மாபெரும் கற்களை கொண்டு கட்டப்பட்ட எகிப்திய பிரமிடுகளும் இன்றளவும் விளக்க முடியாத மர்மமே சொல்லப்படுது. சுமார் ஐம்பது டன் எடை உள்ள கற்களை பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து எவ்வாறு இங்கு கொண்டு வந்தனர் என்பதற்கு சமீபத்தில் ஆம்ஸ்டர்டாம் யூனிவர்சிட்டி சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒரு விளக்கம் அளித்துள்ளனர். அதாவது பிரமிடுகளை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட கற்கள் அனைத்தும் நீர்வழி போக்குவரத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்டதாகவும், மேலும் மண்ணில் நீரை ஊற்றி ஈரமாக்குவதன் மூலம் உராய்வை குறைத்து எளிமையான முறையில் கற்களை நகர்த்தியதாகவும், இதனால் தான் பிரமிடுகள் நைல் நதியின் ஓரத்தில் கட்டப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதற்கு காரணம் ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தாலும் கற்களை எவ்வாறு அவ்வளவு உயரத்தில் உயர்த்த முடிந்தது என்பதற்கு அவர்களிடம் பதில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamilinfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.